ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே, ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி உங்க ராசியில வக்கரம் அடைகிறாருன்னு கவலைப்படாதீங்க. எட்டாம் வீட்டு அதிபதி வக்கரம் அடைவதன் மூலமாக உங்களுக்கு பல அரிய பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு உங்க ராசியில வக்கரகதி அடையிறதுனால முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பா நிலம் சார்ந்த முதலீடுகள், வியாபாரம் சார்ந்த முதலீடுகள். இப்போ நீங்க வந்து சில பேர் வந்து வியாபாரம் துவங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன பண்றது, எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம இருப்பீங்க. இந்த ரெண்டு மாசத்துல, அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளார நீங்க சொந்தமா வியாபாரம் துவங்குறதுக்கு, வியா கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் பல ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க திருமணமான தம்பதிகளாக இருந்தால், அதாவது ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணமாகி இருந்தால் உங்களுடைய குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. குழந்தை பேர் ஏற்படுதல், வம்ச விருத்தி ஏற்படுதல், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றி அடைவது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதுல குரு வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கிறதுனால உங்க ராசிக்குள்ளதான் இருக்காரு, ஆனா பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு பார்வையை கொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது you have to assume that he is giving sixth ஹவுஸுக்கு பார்வையை கொடுக்கிறாருன்னு. ஸோ இதன் காரணமாக கடன் அடைபடுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கடன் அடைபடுவது மட்டுமல்லாமல் புதிய கடன் வாங்கி சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எதிரிகளின் பலம் குறையக்கூடிய நேரம், அதனால எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கணவன் மனைவி உறவில் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமண செலவுகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது கை காலில் அடிபட்டிருக்கு, இல்லை எங்கேயாவது கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அதுக்குண்டான மருத்துவ செலவுகள்லாம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த மருத்துவ சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக அவங்களுடைய தந்தைக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் வருது. ஸோ இழந்த வேலை, இழந்த செல்வாக்கு, மரியாதை போன்ற விஷயங்களில் முன்னேற்றகரமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படுறதுக்கு ராகு காரணமாக இருக்க மாட்டார். ஏன்னா ராகு கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய கிரகம். அந்த பதினொன்றாம் இடத்துல அந்த பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு எப்பவுமே. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி வக்கரமாக இருந்தாலும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஸோ கௌரவத்தை காப்பாற்றி கொடுப்பாரு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு கேது காரணமாக இருப்பார். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு. ஏன்னா ராசியிலிருந்து குருவின் வக்கர பார்வை கேதுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக உங்கள் குலதெய்வம் மலை மீது இருந்தாலோ அல்லது ஏதாவது பள்ளத்துக்குள்ள குகைக்குள்ள இருந்தாலோ அந்த தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். சித்தர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு குருவின் வக்ர காலத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களை கூட இந்த சித்தர் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்சதுன்னா பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் சொல்கிறேன், இதில் குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு மெயினாக சொல்கிறேன். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை அல்லது பர்வதமலை அல்லது பழனிமலை போன்ற மலை வாசஸ்தலங்கள் எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்குமோ அந்த இடத்தையெல்லாம் போயிட்டு கிரிவலம் பண்ணுங்க. ஒன்றா செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்ணுங்க, இல்லாட்டி வெள்ளிக்கிழமை கிரிவலம் பண்ணுங்கள். உங்களுடைய தடைகள் விலகும், உங்கள் மீது இருக்கும் திருஷ்டிகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியேனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.